Hello friends, welcome back to your entertainment our video YouTube channel. Friends, இன்றைக்கி மகாநதி எபிசோடில் பார்த்தீங்கன்னா காவேரி இப்போ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சமைக்கிறத பார்த்தீங்கன்னா சமையல் பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா கேட்குறாங்க, என்னம்மா இது ஒரு கல்யாண வீட்டுக்கே சமைக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்காக வாங்கிட்டு வந்தேன்ற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா இப்படி தாம்மா ஒருத்தர் பிடிச்சிச்சின்னா நான் தலையை தூக்கி கொண்டாடிடுவேன், இல்லைன்னா அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நான் ஊன்னாத கீழே போட்டுருவேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் எப்படி எப்படி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா கல்யாண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விலை பேசி கல்யாணம் பண்ணதுனால தான் பார்த்தீங்கன்னா நான் என் தம்பி மேலே கோவமாக இருந்தேன். அதையும் பார்த்தீங்கன்னா பற்றி கூட பார்த்தீங்கன்னா அது சொல்லி சொல்லி இது பண்ணால காசை பற்றி, அதனால தான் நான் அந்த விஷயத்தில் அவ்வளோ கோவமாக இருந்தேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா காவேரி விஷயம் தெரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுட்டு அந்த குடும்பத்தோட ஒட்டுள்ள உறவில்லை பிரிஞ்சிடலாம் தான் பார்த்தேன். ஆனால் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா காவேரிக்காக குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டையே விற்றுட்டு சொத்து பத்தெல்லாம் விட்டு வந்த பிறகுன்னு தான் ரொம்பவே எனக்கு கஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ இது பண்ணியிருக்குமே என் தம்பின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அம்மா நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா அப்படி தாண்டி, சாரதா பார்த்தியா ரொம்பவே வைராகியமாக இருந்தாடி அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களும் போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனா வீட்டை காட்டுறாங்க. குமரன் வந்திருக்காங்க போல இருக்குது. நான் விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறதுக்காக விஜய் வீட்டுக்கு வந்திருக்கிறதுலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நிவீனும் வராங்க. அம்மா எப்படி ஏற்றுக்கச்சு அப்படின்ற மாதிரி யமுனா கேட்குறாங்க போல இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நிவீன் குமரன் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க போல இருக்குது, காவேரி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு. ஏன் மாமா இது சொல்லலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, ஏன் இதை சொல்லலைன்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் எங்களுக்கே கொஞ்சம் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும், எல்லா பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கட்டும்னு காவேரி தான் சொல்லிட்டா அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பக்காவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க போல இருக்குது. நிவீனி கூப்பிட்றாங்க, நிவீனும் போகிறாங்க போல இருக்குது அவங்க வீட்டுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சமையல் செய்கிறத காட்டுறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்கலாம் பார்த்துட்டு ஒரு வேளை விஜய்க்கு மேலே எந்தனா கோவம் இருந்தால் கூட இன்றைக்கோடு இதெல்லாம் முடிஞ்சிடும் போல இருக்குது, நீ சமைச்சு வச்சிருக்கிறது பார்த்தோன்னா எல்லாமே முடிஞ்சிடும் போல இருக்குது, என்ன கோவம் இருந்தால் கூட அது இன்றைக்கோடு போயிடும் போல் அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்பவே பசிக்குதுன்றாங்க கங்கா. சரிடி போய் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட கூப்பிடுன்ட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிற. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனாவும் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட பார்த்தீங்கன்னா பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நல்லா கொடுக்குறாங்க. கங்காவுக்கு வாங்கி கொடுத்ததை விட உனக்கு தான் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன், ஏன்க்கா இந்த விஷயத்துக்கு முன்னாடியே சொல்லலை அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க போல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ தான் காவேரிக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்லேயே ப்ரெக்னென்ட் ஆனியமாக்கா, ஏன்க்கா இந்த விஷயத்தை முதல்ல சொல்லலை அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லடி நானே கூட அவளை ரொம்ப வேலை வாங்கிட்டேன்டி, பாவம் கங்கா வேலை செஞ்செல்லாம் பார்த்து இல்லை கங்காவுக்கு நான் செஞ்செல்லாம் பார்த்து அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறா, நீ என்ன அப்படி என்ன வேலை வாங்கிட்டு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ட பார்த்தீங்கன்னா யமுனா சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இருந்தாலும் சரி இல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி எங்கள் அக்காவை பார்த்தீங்கன்னா பத்திரமா பார்த்துங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரியவே கூடாது அப்படின்றாங்க போல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுடி, இப்படி எல்லாரும் ஒன்றா இருக்குன்னு தான் நான் நினச்சேன், மருமக மகன் எல்லாம் ஒன்றா இருக்காங்க, இதை விட என்ன வேணும், இப்போ சாப்பிட கூப்பிடு அப்படின்றாங்க. அப்போ எல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருப்பாங்க போல இருக்குது. சாரதா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்காவையும் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. குமரன் வந்து உட்கார சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்கன்றாங்க. இப்போ விஜய் சொல்கிறாங்க, அவங்க சாப்பிடட்டும், காவேரி நீ நகுந்து வா, அவங்க உட்காந்து சாப்பிடட்டும் அப்படின்றாங்க. இங்கேயே இடம் இல்லை, நான் உங்களை கீழே உட்கார வச்சதேன்னு நினச்சி இது பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இடுக்கட்டமாக உட்காந்து சாப்பிட்றீங்க, வேணாம் விடுங்க, அவள் என் கூட சாப்பிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சாப்பிடுங்க, நான் அம்மா கூட அப்புறமா சாப்பிட்றேன்றாங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு காட்டுறாங்க. அப்போ எல்லோரும் விஜய், காவேரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின், யமுனா இருக்காங்க, குமரன் அங்கே இருக்காங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனா பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சாரி கேட்குறாங்க, மன்னிச்சிருக்கா ஒரு மாதிரி இருக்காங்க. என்னடின்னு கேட்குறப்ப காவேரி பார்த்தீங்கன்னா என்னாச்சு ஏன் அமைதியாக இருக்குங்கிறப்போ சாரிக்கா நான் பார்த்தீங்கன்னா உன்னை ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு அந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாங்க, அப்போ நீ காவேரி கிட்டே இப்படி தான் கேட்டுருந்தியா, காவேரி கிட்ட மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கிட்ட மட்டும் தான் இப்படி கேட்டுட்டு இருந்தேன் நான், இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தேன்னா உங்ககிட்ட பேசுனதை விட காவேரி கிட்ட நான் நிறையவே இந்த மாதிரிலாம் கேட்டு அவளை கஷ்டப்படுத்தியிருக்கேன்றாங்க. சரி விடு, தப்புன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இல்லை, இனிமேல் இப்படி பண்ணாதன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நாளைன்னு போகிறதுல பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் நிவினுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதா, அவன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் குமரன் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்தீங்கன்னா நிவின் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு இருந்து போனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மனசில் நினைக்கிறாங்க. நிவின் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க, பார்த்தியா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டால மறுபடியும் நினைக்கிறாங்க. நாளைன்னு போகிறது மறுபடியும் பார்த்தீங்கன்னா யமுனா சந்தேகம் தான் படுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் your entertainment our video சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.